நீங்கள் சாவக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். 1000 கோடி ரூபா சம்பாதிக்க தெரிஞ்ச எங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்து மேலே ஒரு கண்ணு வைக்கிற டைம் இல்லாமல் போயிருங்க. 100 வருஷத்துக்கு அவர் கூடியே நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, இந்த மூலிகையோட ரகசியத்தையும் மூலிகையோட சக்தி வந்து எமனையே உங்களை நெருங்க விடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகையாக இருக்குது. வரிப்புலி நர்சரியின் உயிர் வணக்கங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சாவே இல்லாத மனுஷர்கள் வாழ்றதை பற்றி வள்ளல் பெருமான் சொல்லியிருந்ததை பற்றி சொல்லியிருந்தேன். இது வந்து பார்ட் 2 வீடியோ. ரெண்டாவது அற்புதமான அபூர்வ மூலிகை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மூலிகை நேரடியாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கே வாங்கிக்கலாம். சாவியை ஜெயிக்கக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகை அப்படின்னா கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிங்கிற பேர் கேட்டிங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மூலிகையில் போலி கரிசலாங்கண்ணி 90% ஒரிஜினல் கரிசலாங்கண்ணி கொண்டு வரதில்லை. ஏன்னா இது அதிக அளவில் விளையாது, சின்ன சின்னதாக தான் விளையும். அது வந்து அவங்க கத்த கத்தையாக பிடிங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு கரிசலாங்கண்ணி கிடையாது. ரெண்டாவது கரிசலாங்கண்ணியோட அடையாளம் நான் இப்போ காட்டுறேன் பாருங்க.
கரிசலாங்கண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் நீட் நீட்டாக இலை இருக்கும். பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா நல்லா பெரிய பெரிய இலைகளாக இருக்கும். சரிங்களா? தண்ணி இல்லாத இடத்துல வளர்கிறதுக்கு இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் பூ வந்து வெள்ளை கலரில் இருக்கும். இதோட விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலராக மாறிடும் பூ வெடிச்சதுக்கப்புறம். இதுதான் கரிசலாங்கண்ணியோட ஒரிஜினல் படம்.
இப்போ நான் காட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, இது மாதிரி அடையாளத்தில் இருந்தால் மட்டும்தான் இது வந்து கரிசலாங்கண்ணி. கிடைக்கிறது கிடையாது, பயன்படுத்துறது கிடையாது. மக்கள் இதை வந்து அலட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வள்ளல் பெருமான் இதை பற்றி சொல்கிற விஷயத்தை மட்டும் கேட்டு பாருங்க, எவ்வளோ அபூர்வமான மூலிகை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. மிகப்பெரிய சித்தர்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் இந்த மாதிரி விஷயத்த சொல்ல மாட்டாங்க. இதோட ரகசியத்தை அவர் சொல்லக்குள்ள என்ன சொல்லி சொல்றாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. சித்தர்கிட்ட நீங்கள் போய் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவரோட கோமண துணியை நீங்கள் துவைச்சி கொடுத்து அவர் வானா வரணும் போனா போகணும் அப்படி அவருக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு சேவை செஞ்சீங்கனாலும் சரி, அவருக்கு வேலை செஞ்சீங்கனாலும் சரி, அது ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, 100 வருஷத்துக்கு அவர் கூடியே நீங்கள் இருந்தீங்கனாலும் சரி, இந்த மூலிகைத்தோட ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ பெரிய சித்தர்களே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு முக்கியத்துவம் கொடுக்குறாரு இந்த மூலிகைக்கு. வள்ளல் பெருமான் ரொம்ப அழுத்தி சொல்லக்கூடிய ஒரு மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணியோட பயன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எமங்கிட்டே நேரடியாக சண்டை போடக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உங்களோட உயிரை வந்து எமன் பறிக்க வராரு அப்படிங்கிற ஒரு சமயத்தில் கூட இந்த மூலிகையோட சக்தி வந்து எமனையே உங்களை நெருங்க விடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகையாக இருக்குது. ரெண்டாவது ரகசியம் இந்த மூலிகை பற்றி அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உயிரை வளர்க்கும். பார்த்தீங்கன்னா உடம்பை வளர்க்குறதுக்கு நம்ம ஏதாவது சாப்பிட்டா போதும், ஏதாவது ஒரு பண்டத்தை சாப்பிட்டு வந்து உடம்பை வளர்த்துக்கலாம், உயிரை வளர்க்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உயிர் வளர்ந்துச்சு அப்படின்னா எமனால ஒன்றுமே செய்ய முடியாதுங்க. மூணாவது ரகசியம் பார்த்தீங்கன்னா ஞானத்தை அடையிறதுக்கு இந்த மூலிகை உங்களுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானத்தை வளர்க்கணும் அப்படின்னா பல ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவம் செய்யணும், பார்த்தீங்கன்னா தியானம் செய்யணும். இதெல்லாம் செய்கிற மூலியமாக உங்களுக்கு வந்து ஞானம் கிடைக்கும். இது வந்து ஆன்மீகத்தில் ஒரு பங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சாதாரண ஒரு மூலிகை வந்து நீங்கள் சாப்பிடக்குள்ள ஞானத்தையே உங்களுக்கு வளர்க்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மூலிகை தான் இந்த கரிசலாங்கண்ணி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாகவே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா பச்சையாக ஒரு 4 இலை பிடுங்கி நீங்கள் உடனே சாப்பிட்றலாம். இதை சமைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இதை டீ வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். உலகத்திலே பெரிய பெரிய பணக்காரங்களாக எடுத்துக்கங்க, ஆப்பிளோட ஓனரை எடுத்துக்கங்க, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கடைசி நேரத்தில் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், 1000 கோடி ரூபா சம்பாதிக்க தெரிஞ்ச எங்களுக்கு ஒரு ஆரோக்கியத்து மேலே ஒரு கண்ணு வைக்கிற டைம் இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சாதாரண விஷயம் இல்லைங்க இது. நீங்கள் அந்த இடத்துல நிற்கும் போது, உங்களோட வாழ்க்கையோட இறுதி நாளில் நிற்கும் போது தான் இந்த மூலிகையோட பயன்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால இப்பயே இந்த மாதிரி மூலிகையெல்லாம் வாங்கி நீங்கள் பயன்பெறுங்க. ஏன்னா மிகப்பெரிய சித்தர்கள் இந்த மூலிகை பற்றி சொல்கிறாங்கன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கண்டிப்பாக இந்த கரிசலாங்கண்ணி உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கரிசலாங்கண்ணின்னு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த மூலிகை நீங்கள் எங்கேயும் தேட தேவையில்ல, உங்கள் வீட்டுக்கே வந்துடும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஏகப்பட்ட வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு வச்சுங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த வீடியோவுக்கு நேரடியாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். 2 வீடியோஸ் கொடுத்துருக்கேன். எந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அந்த வீடியோ போய் பார்த்துக்குங்க.